அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் 28வது அதிகாரம் கூடா ஒழுக்கம் 273வது திருக்குறள். வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. சிலர் பார்க்க ரொம்ப அப்பாவியா நல்லவராக தெரிவாங்க. பேசுவது கூட தேன் வந்து பாயிற மாதிரி அவ்வளோ இனிமையாக பேசுவாங்க. ஆனால் அவர்களுடைய குணத்திற்கும் அவருடைய செயலுக்கும் பேச்சுக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லாமல் இருக்கும். எண்ணம், சொல், செயல் மூன்றுமே வேற வேறையாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களை தான் வள்ளுவர் சொல்கிறார். பசு புலித்தோல் போர்த்தி புல் மேய்ந்தார் போல. பசு புல் சாப்பிடும், புலி பசிச்சாலும் புல்லை தின்னாது அப்படின்னு நம்ம பழகிருக்கோம், சொல்லி பழகிருக்கோம். புலியோடைய உணவு அது கிடையாது. ஆனால் பசு பசு தான், ஆனால் புலித்தோல் போத்திருக்கு. அது ஒரு வேடம். எதற்கு அந்த பொய்யான வேடம்? நான் யாருன்னு எனக்கு தெரியும். நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு நான் பொய்யா ஒரு வேடம் அணிந்து ஒரு விஷயம் செய்கிற போது அந்த செயலினால் எனக்கு எந்த பயனும் கிடைக்காது என்பது ஒரு பக்குவம், ஒரு புரிதல், ஒரு அறிவு. ஒருத்தர் தன்னுடைய உண்மையான குணத்தை மறைத்து ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஆகச்சிறந்த முட்டாளாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஏன்னா நாம் செய்கிறது தான் நமக்கு கிடைக்க போகிறது. நம்ம காலாகாலமாக சொல்கிறோம், நம்பி ஏமாந்துட்டோம் அப்படின்னு. ஏன் நம்பணும், ஏன் ஏமாறணும்? நான் யார், என்னுடைய செயல், என்னுடைய எண்ணம், என்னுடைய சொல், நான் சரியாக இருக்கணும். எப்போதும் விழிப்பு நிலையில் இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், நான் யாரிடமும் ஏமாற மாட்டேன். யாரையும் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கே எல்லாரையும் ஒரு பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொன்ன மாதிரி ஒரு சாட்சியாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அப்படியா சரி அப்படின்னு சிரிச்சுட்டு கேட்டுக்கலாம். அதை நம்பணும்னு அவசியமே இல்லை. எல்லோரும் வழிபோக்கர்கள் தான் அப்படின்ற எண்ணத்தில் ஒரு படம் பார்க்கிற மாதிரி, படத்தில் இருக்கக்கூடிய கதாநாயகன் உண்மையான கதாநாயகனா, படத்தில் இருக்கக்கூடிய ஒரு வில்லன் உண்மையான வில்லனா கிடையவே கிடையாது. நம்ம ஒரு பார்வையாளராக பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் யார் வந்தாலும் சரி, யார் போனாலும் சரி, யார் என்ன பேசினாலும் சரி, ஒரு சாட்சியாக ஒரு பார்வையாளனா அதை கேட்டுட்டு மட்டும் இருக்கலாம். எதையும் நம்பணுங்கிற அவசியம் கிடையாது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.